சங்கீதம் 34:1 சொல்லுது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஹல்லேலூயா. தாவீது சொல்றார், கர்த்தரை நான் எக்காலத்திலும், உயர்வோ தாழ்வோ, வறுமையோ வெறுமையோ, வனாந்திரமோ வறட்சியோ, எக்காலத்திலும் என்ன செய்ய சொல்லுங்க கொஞ்சம் வாயை திறந்து. கர்த்தரை துதி. உங்களை கலங்க பண்ணுகிற காரியத்திற்காக கர்த்தரை துதியுங்கள். முடியுமா? என்ன சிஸ்டர் முடியுமா சிஸ்டர்? முடியாதுதான், ஆனா துதியுங்கள். ஆண்டவரே, இந்த காரியம் என்னை ரொம்ப கலங்க பண்ணுது, இந்த காரியத்திற்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே, துதிக்கிற ஆண்டவரே. வேதம் சொல்லுது பிலிப்பியர் 4:6 பவுல் எழுதுறாரு, பிலிப்பியர் 4:6, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். என்ன போட்டிருக்கு பிலிப்பியர் 4:6? கொஞ்சம் எல்லாரும் சொல்லுங்க, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினால் வேண்டுதலினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எல்லாவற்றையும் குறித்து உங்களை கலங்க பண்ணுகிற காரியம் என்ன, அதை ஆண்டவருக்கு ஸ்தோத்திரத்தோடு தெரியப்படுத்துங்கள். ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த காரியத்துக்காக ஸ்தோத்திர ஆண்டவர், இந்த தடைக்காக ஸ்தோத்திர ஆண்டவர், இந்த பிரச்சனைக்காக ஸ்தோத்திர ஆண்டவர், இந்த இயலாமைக்காக ஸ்தோத்திரம், இல்லாமைக்காக ஸ்தோத்திரம், இந்த வலிக்காக, இந்த வேதனைக்காக ஸ்தோத்திர ஆண்டவர். ஆண்டவரை துதிங்க, ஒன்றுக்கு கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இருக்கிறார், அவர் நிச்சயமாய் நம் சூழ்நிலையை மாற்றுவார், நிச்சயமாய் மாற்றுவார்.